நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. நம்ம கொஞ்ச நாளாக வீடியோ போடல. இந்த பக்ரீட் பக்ரீத்தோட அப் அப்டேட் பண்ணுவோம். பக்ரீத்தோட நிலவரம் இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால், போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. போன வருஷம் இந்நேரம் ஒரு மாதத்துக்கு முன்னாடிலாம் நம்ம குட்டி விற்று முடிச்சிருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் விற்றுருச்சு. ஆனால் நம்மளை சுற்றி உள்ள வியாபாரிகளையும் சம்சாரிகளும் சரி ரொம்ப நமக்கு ரொம்ப பதட்டத்துலேயும் பயத்துலையும் இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா, ஒரு ஒரு ஐநூற்றம்பதுலேருந்து போன மாதம் போன வருஷம் அறநூறு போகிற மாதிரி விற்றா நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம், நம்ம நஷ்டம் இல்லாமல் வளர்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் என்னென்னா நிறைய காரணங்களுக்காக குட்டி விற்காமல் இருக்குது. அதுக்கு முதல் காரணம் என்னென்னா, போன வருஷம் ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா உயிரோட கொடுத்து வாங்கினவங்க ரெண்டாயிரரூவா அட்வான்ஸ் மூவாயிரரூவா அட்வான்ஸ் போட்டவங்க அந்த அட்வான்ஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடைசி நேரத்தில் விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வேறு குட்டிகளை பிடிச்சாங்க. அதனால் நிறையா குட்டிகள் தேங்கி இருந்துச்சு. கடைசியாக நிறையா குட்டியும் கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் என்ன பிரச்சனைனா, மக்கள் என்ன ம சிந்தனையில் இருக்காங்கன்னா, கடைசி நேரத்தில் பிடிச்சா ரேட்டு குறையும் அப்படிங்கிற சிந்தனையில் இருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, ஸ்கூலு அட்மிஷன் ஃபீஸு இப்போ ஆரம்பிச்சிருது. உங்களுக்கு school admission fees, school fees, dresses, இது ஒரு காரணம். மூணாவதாக பக்ரீத்து வருஷக்கணக்காக முந்நூற்றறுபது நாள் வளர்க்குறவங்க விலைவாசி, அதோட தீவன விலைவாசி கூடியிருக்கு. நாலாவதாக பண்ணையாளர்கள் அதிகம் ஆயிருக்காங்க. அஞ்சாவதாக என்னென்னா, இப்போ நிறைய இடத்துல க நத்தத்துப்பட்டி, சாத்தூர், மதுரையை சுற்றி உள்ள ஏரியா, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் லட்சக்கணக்கான ஆடுகளை வளர்க்குறாங்க. ஆனால் அவங்களாம் ரிமோட் ஏரியாவில் இருக்காங்க, கிராமத்துக்குள்ளே. அவங்கள தேடி ரொம்ப தூரம் தேடி காடு ம காடு கிராமங்களை சே தேடி தான் போய் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி தேடி போய் வாங்கி நம்ம இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கணுமா, நம்மளை நம்மளை நம்மளே தேடி வருது குட்டிகள், கடைசி நேரத்தில் வியாபாரிகளே தேடி குறைஞ்ச ரேட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறதுல இருக்காங்க. அப்போ இந்த இந்த சந் இந்த பக்ரீத்தோட நிலவரம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த வாரத்துலேருந்து பக்ரீத்து கண்டிப்பாக சூடு பிடிக்கும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் இப்போ நம்மகிட்ட நூறு குட்டி இருக்குன்னா நூறு குட்டியுமே நம்ம தரமாக இருக்காது. அதில் வந்து நம்ம நம்மளோடது ஒரு பக்ரீத்துக்கு வந்தோன்னே பிடிக்கிறது ஒரு ஐம்பது குட்டி இருக்கும், ஒரு சுமாராக இருபத்தஞ்சு குட்டி இருக்கும், அதுக்கு சுமாராக இருபத்தஞ்சு குட்டி இருக்கும். அப்போ முதல்ல யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தோரணையாக இருக்கும். அது வந்து யதார்த்தம். கடைசி வந்து உங்களுக்கு ரேட்டு குறைஞ்சிருக்குன்னா அது காரணம் என்னென்னா, நம்ம எல்லாம் நல்ல குட்டியாக பிடிச்சி கழிஞ்ச குட்டிகள் தான் வரும். ரேட்டு குறையிறதுக்கு அது ஒரு காரணம். தரமில்லாததும் இருக்கும், அதிக எண்ணிக்கையிலையும் வரும்போது அது வந்து ரேட்டு குறையிறதுல அது எந்த எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லை. அப்போ ரேட்டு குறையிறதுக்கு இதுதான் காரணம். சூழ்நிலைகள் இப்போ என்னென்னா, நம்ம நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் விற்று முடிச்சாச்சு குட்டிகளை. பெரும்பாலும் நம்ம புதுசாகவும் நிறையா குட்டி இறக்கியிருக்கோம். இனி வரக்கூடிய சப் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா குட்டி விற்காமல் இருக்காங்க. நம்ம அவங்களோட வாக்கு கொடுத்துருந்தோம். இனி வரக்கூடிய காலங்கள்னா நம்ம கமிஷன் எதிர்பார்க்காம யார் யார்கிட்ட எங்கெங்கே இருக்கோ, இப்போ மதுரைனா அங்கே மதுரைக்காரங்களே சம்சாரிகள் வியாபாரிகள் இல்லாமல் நேராக பணையாள்கிட்ட போய் வாங்குற மாதிரி நம்ம அவங்களோட குட்டியும் அவங்க நம்பரையும் போடுவோம். நம்மகிட்ட ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தாங்க. வரக்கூடிய காலங்கள் நம்ம போடுவோம். உங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு தேவை இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.